என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹாய் அலெக்ஸ். ஹாய், வணக்கம். வாங்க அலெக்ஸ், வணக்கம். இது காமிக்கவே இல்லை. அலெக்ஸ் வாங்க. அலெக்ஸ், சாப்பிட்டாச்சா? ஏன் இவ்வளோ மங்கலா இருக்கு? வணக்கம் வணக்கம். Happy Pongal, advance happy Pongal. பொங்கல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. அப்படியே ஒரு சின்ன வேலை அதான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? பொங்கல் எது வரல வந்திருக்கு? பிஸியா ஒர்க்கா? ஓகேப்பா, சூப்பர் சூப்பர். பிஸியா ஒர்க் இருந்தா தானே நல்லது. சூப்பர்ப்பா. நம்ம ஊர் மலைக்கோட்டை பார்த்தீங்களா? மலைக்கோட்டை நியர்ல போயிட்டு இருக்கேன். இப்போ ரெகுலராக லைவ் போட்டுட்டு இருக்கேன் அலெக்ஸ், வந்துருங்க. காலையில் ஒரு லைவ் போடுறேன், நடுவில் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ லைவ் போட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நாளாக ஒர்க்கு பிஸினால தான் நானும் வர முடியல. Okay, thank you. Advance Pongal வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் சொல்ல, ஹாப்பி நியூ இயர். ஓகே, வாங்க வாங்க அலெக்ஸ், கண்டிப்பாக வாங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்கும். From this week I will free to complete my house construction work. அது முடியுதா? ஓகே, ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த வீக்லயா? இந்த வீக்ல கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்களா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், அதை வச்சு பேசிட்டு இருக்கேன். உங்க சொந்த வீடு கன்சல்டிங் போயிட்டு இருக்கா? வீடு கட்டுறது எங்க கோயம்புத்தூர்லயேவா? ஃபினிஷ்டா? வேலை முடிஞ்சிருச்சு. ஓ சூப்பர். எப்போ கிரகப்பிரவேசம்? Okay super. வாழ்க வளமுடன். சந்தோஷமா இருக்கு. கோயம்புத்தூர்லயேவா? ஓகே, நல்ல ஊர்ப்பா கோயம்புத்தூர், நல்லா இருக்கும். பக்கத்துலயே ஊட்டி. கொஞ்ச தூரம் ஒரு வண்டி எடுத்துட்டே நீங்க ஊட்டிக்கெல்லாம் போயிட்டு வந்துடலாம். சூப்பரா.
அங்க கோயம்புத்தூர் கிளைமேட் எப்படி இருக்கு? இங்க கிளைமேட் பாருங்க, நல்லா கொஞ்சம் கூலிங்கா தான் இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் லைட் வெயில் வருது. ரொம்ப மூடியா தான் இருக்கு. இப்பதான் வெயிலே பார்க்குறோம். ஓகே, நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்கப்பா. Take care. Bye. அடுத்த நேரலையில் சந்திப்போம் அலெக்ஸ். ஓகே. ஆமா, வெரி சில் தான். மத்தியானம் வரலும் அப்படிதான் இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் வெயில் இங்க தெரியுது. பயங்கர கூலிங் ஆயிடுச்சு. 2 நாள் தொடர்ந்து விடிய விடிய மழை. அதனால நம்ம ஊர் ஏரியா எல்லாமே கூலிங் ஆயிடுச்சு.
இடம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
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 ம், பாரு.
போத்தீஸ் நான் இது மேலே
வண்டி நிக்குது உள்ள.
ஆ கேளுங்க.
உள்ள உங்க நான் தான் சொன்னேனே கிளம்பு. முன்னாடியே.
எனக்கு என்ன தெரியும்? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய்கறி தானே, பெரிய மார்க்கெட் போயிடும். கார் எங்கேயாவது ஓரமாக நிப்பாட்டிட்டு இருந்தீங்கன்னா கார்லேயே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன். சும்மா சிம்பிளாக காய் மட்டும் தானே, பொங்கலுக்கு இருக்குது தானே.
ம். உருளைக்கிழங்கு மறந்துடாத.
ம்.
சும்மா இது பண்ணா கூட
பொங்கலுக்கு இப்பவே எல்லாம் ஃபுல்லாயிரும். துணி எடுக்கிறவங்கலாம் வருவாங்கல்ல. அது மணியே ஆகல, அதுக்குள்ள பார்க்கிங்.
எனக்கு
ம்.
இல்லை பேச சொல்லிட்டு பொண்ணு.
ஹாய். ஹாய் சுரேஷ். ஹாய், வணக்கம். வணக்கம். எல்லாரும் பொங்கலுக்காக காய் வாங்க போயிட்டு இருக்கோம். வாங்க எல்லாரும். எல்லாருக்கும் மார்க்கெட், பெரிய மார்க்கெட் தெரியாது இல்லையா? எல்லாரும் பைய எடுத்துக்கிட்டு நேரா கிளம்பிடுங்க. அங்க எவ்வளவு கும்பல் இருக்கோ தெரியல. காலையிலேயே வந்துருந்துருக்கலாம். கண்ணாடி இல்லாம எழுத்தே புரிய மாட்டேங்குது.
ஆ பார் கேட்போம்.
ம். அது அங்கேயே நிப்பாட்ட முடியாது போல.
ம்
இப்போ போங்க போங்க, பார்த்துக்கலாம்.
டிரைவேந்திர சில்ட்ரன்ஸ், டிரைவர் அண்ட் சில்ட்ரன்ஸ், வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாள் ஆச்சு. டிரைவர் அண்ட் சில்ட்ரன் எப்படி இருக்கீங்க? பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அதாங்க இன்னைக்கு எல்லாமே அது ஈவினிங் டைம்னா சுத்தம்.
சரி, ஆமா திருப்பவே
சரி பாருங்க, இல்லைன்னா அப்படியே கண்டோன்மெண்ட் போயிருங்க.
எங்கிட்டுப்பா?
அப்படியே கண்டோன்மெண்ட் போயிருங்க.
அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு பா.
ம். ம்.
ஓ, இதுல போய் சொல்றியா?
ஆமா, இதுல போக முடியலன்னா போட முடியலன்னா நம்ம அங்க போயிட்டு ஏதாவது சும்மா போயிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
திருப்ப போலான்னு பார்த்தேன்.
திரும்பி போலாமா? சரி போலாம். நான் அப்படியே போய்க்கலாமா?
திருப்ப திருப்ப தான் போறேன்.
கும்பல் இல்லாம இருக்கும்.
ஆமா, கொஞ்ச நேரம் அமைதியா.
டிரைவர் அண்ட் சில்ட்ரன் எப்படி இருக்கீங்க? பார்த்து பார்த்து வண்டி போங்க. ரொம்ப தொல்லை.
ஆ.
நாளைக்கு தானே போகி பண்டிகை, இன்னைக்கே இவ்வளோ கும்பல். சரி ஓகே, பரவாயில்ல. அங்கேயே ஏதாவது சிம்பிளாக வாங்கிக்க வேண்டியதுதான். ஹாய், எங்க ஆளை காணோம்? டிரைவர் அண்டு சில்ட்ரன் ஆளை காணோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மஞ்ச கொத்து, கரும்பு எல்லாமே இப்பயே விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் கழிச்சு காய் வாங்கிக்க வேண்டியதான். இந்த ஒரு 2 நாள், நாளைக்கு நாளான்னைக்கு மட்டும் ஏதாவது இருக்கிறத கொஞ்சம் வாங்கி சமாளிச்சுக்க வேண்டியதான். எல்லா இடமும் இப்படி இருந்தா என்ன பண்றது?
இதுல வாங்கிக்கலாம், பத்மால வாங்கி.
பத்மாலயா இப்போதைக்கு
ஆ.
அப்படி சொல்லிக்கலாம் போகையில. எல்லாமே நாளைக்கு நாளான்னைக்கு விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம். அதனால கொஞ்சமா வாங்கிட்டு.
இந்த உருளைக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு பொங்கல் ஒரு நாள் தானே ஓடிடும். அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல்லாம் வாங்க ஆள் இருக்காது.
Hi. Hi driver and children சொல்லுங்க. ஹாய் சொன்னீங்க, ஆள காணோம். நட்ராஜன் வாங்க. மதுரையில தொடர் மழையா? இங்க திருச்சியும் அதே மாதிரி தான். தொடர் மழையா தான் இருந்துச்சு. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டா இப்பதான் வெயில் வருது. விடிய விடிய மழை. சரியான மழை. எப்படி இருக்கீங்க நடராஜன்? நல்லா இருக்கீங்களா? Happy new year. மதுரையில மழை இல்ல, திருச்சியிலயும் மழை தான். இப்பதான் கொஞ்சம் வெயில் அடிக்குது. தியாகு லைக் போட்டீங்களா? எந்த ஊர் தியாகு? திருச்சியா? எந்த ஊரு? மதுரை மலை. திருச்சியில இருக்கீங்களா? தியாகு எந்த ஊர்ல இருந்து வரீங்க? லைக் போட்டாச்சு. Okay, thank you. Natarajan like போட்டீங்களா? ஓ! நீங்களே தானா? சரி, சரி, சரி. வாங்க, வாங்க. வணக்கம். எப்படி போயிட்டுருக்கு வேலையெல்லாம்? பொங்கல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஒர்க் எப்படி போயிட்டுருக்கு? தியாகு சார் எப்படி இருக்கீங்க? நட்ராஜன் சார் எங்க ஆள காணோம்? 2 நாளா நம்ம ஊர்ல மழை தாங்க. நீங்க சென்னையா? அப்புறம் சொன்னீங்க. ஓ! சென்னையில மாம்பழமா? ஓ! Super, super. நாங்க திருச்சியில மாம்பழம் இதுல இருக்கோம். நீங்க சென்னையில இருக்கீங்க. ஓ! சூப்பர். நம்மளோட சேனல் பாருங்க. நிறைய காமெடிஸ்லாம் போடுறேன். ஓன் காமெடி தான். பாருங்க. சந்தோஷமா சிரிங்க. இந்த வருஷம் போல எப்பொழுதும் ஹாப்பியா இருங்க.
இங்க ஒரு திருச்சியில ஒரு தியாகு இருக்காரு. அவருன்னு நெனச்சேன். கணேசன், உண்மை மாம்பழம் சேலம் தானா? அப்படிலாம் இல்லங்க. மாம்பழம்னா எல்லாம் ஒரே மாம்பழம் தாங்க. அது திருச்சியில இருந்தாலும் அது மாம்பழம் தான். சேலத்துல இருந்தாலும் மாம்பழம் தான். காயத்ரி வணக்கம். கணேசன் எந்த ஊரு? சேலமா நீங்க? சேலத்து மாம்பழம், மேலூர் மாம்பழம் எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு ஊர்லயும் மாம்பழம் நெறைய இருக்கு. எல்லாத்துக்கும் மாம்பழ சுவை ஒண்ணே ஒண்ணு தான்.
சேலங்கிறது ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் அதான் சேலத்து மாம்பழம் போல வருமான்னு பாட்டே இருக்குல்ல. தியாகு அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. எல்லாம் ஹேப்பியா கொண்டாடுங்க. பொங்கல் வந்துகிட்டே இருக்கு. காயத்ரி எங்க ஆளையே காணோம். ரொம்ப நாள் ஆச்சு. திருச்சியில எந்த பகுதியா? நான் திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம். கேள்விப்பட்டிருக்கீங்களா கணேசன்? திருச்சியில ராஜகோபுரம் ஸ்ரீ ரங்கநாதர் டெம்பிள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கே தான் நம்ம வீடு. பெருமாள் காலடியில தான் வீடு. அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா. அம்மா, அப்பாவுக்கு சொல்லியிருக்கீங்களா காயத்ரி? ரொம்ப நன்றி. சிறப்பா வந்து பொங்கல் கொண்டாடுங்க. தியாகு, திருச்சி சாதனா அக்கா வீட்லயா? அவங்க நம்ம ஊரு தான். ஆனா அவங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்ல. நல்லா இருப்பாங்க. எல்லாரும் நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே நல்லா இருக்காங்க. திருச்சியில தான் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். எந்த ஏரியால இருக்காங்கன்னு தெரியாது. அவங்களோட வீடியோ தான் பார்த்துருக்கேன். நான் இன்னும் நேர்ல பார்த்ததில்ல. தியாகு பார்த்துருக்கீங்களா? நேரா வந்து திருச்சிக்கு வந்தீங்கன்னா, அந்த அக்காவ பார்க்கலாம் இல்லையா? வந்து திருச்சி அக்காவ பார்த்துட்டு, இந்த அம்மு அக்காவையும் பார்த்துட்டு போங்க. ஓ! அப்படியா? திருச்சியில மேல புலிவார் ரோடு. ஓகே. அங்க இருந்தீங்களா கணேசன்? Okay, okay. காவேரியில தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குப்பா. அது யாஹூ. நம்ம ஊர்ல இருந்தோம்னா எல்லா ஏரியாவும் தெரியும்ப்பா. நல்லா தெரியும். கண்டிப்பா. இது வந்து இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டோன்மென்ட் வந்திருக்கேன். காவேரியில கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு.
நீங்கள் ஒரு நல்லவர் போல தெரியுதா? ரொம்ப நல்லது. என்னைய நல்லவங்கன்னு சொல்லிட்டீங்க. ஹாப்பி. சேலம் பிரபாத் ஏறி திருச்சி பிரபாத் வந்து சேர்ப்பீங்க. ஓகே. ஆமாமா. பிரபாத் தியேட்டர் ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? கண்டோன்மெண்ட் பகுதி மேலூரா? இங்கே இருக்கா? மெஸ்ல சாப்பிட்டீங்களா? ஓ! இங்கே ஒரு மேலூர் இருக்கா? ஸ்ரீரங்கத்துல ஒரு மேலூர் கேள்விப்பட்டிருக்கேன். இங்க மேலூரா?
ஃபுல்லா இருக்கு. ஃபுல்லா இருக்கு.
ம்.
ஃபுல்லா இருக்கு. இந்த 2 ஒரு நாள் மட்டும் தான் இருக்கு.
எங்கேயாவது நிப்பாட்ட இடம் இல்லாமையா இருக்கும்? Hi Suresh. Thank you for super chat.
இறங்கி.
Thank you. எங்க நிப்பாட்ட போறீங்க? அங்க கூட இடம் இருக்கு.
அதில் கார் போடுறேன்.
இந்த ஒரு நிமிஷம் இறங்கிக்கிறேன். கட் பண்ணிட்டுமா? இந்தா.
ம்.